ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது யோகா லெவல் 1 அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம். அதாவது இது பெரிய கடினமான ஆசனங்கள் இருக்காது, சிம்பிளான ஆசனங்கள், அதுவே நமக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடியது. அதோடு சேர்த்து முத்திரைகள். அப்போ இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது, நிறைய நபர்களுக்கு சுகர் இருக்குது. இந்த சுகர் நமக்கு வராமல் இருக்கணும் அப்படின்னா பேங்க்ரியாஸ் கணையத்தினுடைய இயக்கம் சீராக இருக்கணும். அப்போ அதற்கு உணவில் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக்கிடணும். பசிக்கும் பொழுது பசி எறிந்து சாப்பிடணும். நல்ல சாத்வீகமான உணவு எடுத்துக்கிடணும். இரவு 10 மணி முதல் காலை 4 மணி வரை ஒரு ஆழ்ந்த நித்திரை இருக்கணும். சாப்பாடும் பொழுது நன்றாக மென்று கூழாக்கி சாப்பிடணும். முருங்கைக்கீரை உணவில் அடிக்கடி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உணவில் ஒரு சின்ன சின்ன மாற்றங்களை ஏற்படுத்திக்கோங்க. சிறுதானிய உணவு அதிகமாக எடுத்துக்கோங்க. பழ வகைகள், காய்கறிகள் தாராளமாக எதுனாலும் எடுத்துக்கோங்க, ஒன்றும் செய்யாது. இன்றைக்கு நம்ம கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகள் எல்லாமே நமக்கு கணையத்தை திடப்படுத்தக்கூடியது. அதே மாதிரி நமக்கு உடல் முழுக்க ஒரு உற்சாகத்தை கொடுக்கக்கூடியது. காலையில் எழும்பொழுதே நமக்கு ஒரு சோர்வு அசதி ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த யோகா லெவல் 1ல் செகண்டாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகள், இந்த முத்திரைகளை அழகாக காலை மாலை இருவேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எளிமையான பயிற்சி தான். இதை பயிற்சி பண்ணும்போதே நம்ம உடம்புல கழிவுகள் எல்லாம் வெளியே போயிடும். நம்ம உடம்புல இரத்த ஓட்டம் சீராக இயங்கும், மூச்சோட்டம் சீராக இயங்கும், நரம்பு மண்டலங்கள் சீராக இயங்கும், சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் இருக்கலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் சுகாசனத்தில் அபான முத்திரை பார்க்க போகிறோம். அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. முதுகெலும்பு நேராக இருக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி. இப்போ கண்களை திறந்து கொள்ளுங்கள். கை முன்னாடி வச்சுக்கோங்க. நடுவிரல் மோதிர விரல் மெதுவாக மடித்து அதனுடைய மையத்தில் பெருவிரலை வச்சுக்கோங்க. மற்ற 2 விரல்கள் தரையை நோக்கி இருக்கட்டும். கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் லயிக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை வருண முத்திரை. சுண்டு விரல் பெருவிரல் நுனி, மீதி 3 விரல் சேர்த்து வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
கணையத்திற்கு, பேங்க்ரியாஸுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். இந்த முதிரையின் மூலமாக அதனுடைய இயக்கம் சீராக இருப்பதாக எண்ணுங்கள். அந்த ஆல்ஃபா பீட்டாசல், அந்த பீட்டாசல் இன்சுலினை சுரக்கின்றது. அதனுடைய சுரக்கும் தன்மை இந்த முதிரையின் மூலமாக சீராக இயங்குவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை சுமண முத்திரை பண்ண போகிறாங்க. கை எப்படி மாற்றிக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மன மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. அபான முத்திரை, நடுவிரல், மோதிர விரல், என்னோட மேயத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இல்லத்தில் இருக்கின்றவர்கள் மதியமும் சாப்பிடுவதற்கு முன்பாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. வரண முத்திரை, சுண்டு விரல், பெருவிரல் நுனி. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சுமண முத்திரை, கை அப்படி மாற்றிக்கோங்க. Normal breathing. பேங்க்ரியாஸுக்கு நல்ல சக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். அதனுடைய இயங்கும் தன்மை சீராக இருப்பதாக எண்ணுங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம நின்ற நிலையில் ஒரு சின்ன தொடக்க பயிற்சிகள், யோகாசன தொடக்க பயிற்சிகள் இதோடு சேர்த்து பார்க்க போகிறோம். நேயர்களே, இப்போ முதல்ல இந்த மாதிரி நேராக நின்றுக்கிடணும். கை பக்கவாட்டில் வச்சுருக்காங்க, சைடில் வச்சுருக்காங்க. கண்ணை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 டைம்ஸ். இப்போ 2 கை முன்னாடி நீட்டிக்கோங்க. கை அப்படியே ஆதி முத்திரையை வச்சுக்கோங்க. மெதுவாக ஷோல்டர் கொண்டாங்க, மெதுவாக கைகளை கொண்டாங்க. நார்மல் பிரீத்திங்லேயே, சாதாரண மூச்சிலே ஒரு 5 முறை ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி 2 கையும் பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. கை அப்படியே ஆதி முத்திரையை வச்சுக்கோங்க. சாதாரண மூச்சில் மெதுவாக கை சேருங்க. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் பக்கவாட்டில் கொண்டு வந்துருங்க. கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மீண்டும் பக்கவாட்டில் கை கொண்டு வந்துருங்க. இந்த மாதிரி ஒரு 3 to 5 times.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கைகளை போட்டுக்கோங்க. இப்போ மெதுவாக கையை தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க. நார்மல் பிரீத்திங், சாதாரண மூச்சிலே 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக கைகளை போட்டுக்கோங்க. ஒரு 5 செகண்ட் நார்மல் பிரீத்திங். மீண்டும் ஒரு முறை நார்மல் பிரீத்திங்கில் கை அப்படியே தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக கைகளை போட்டுக்கோங்க. இப்போ நார்மல் பிரீத்திங்கில் பண்ணாங்க. இப்போ அப்படியே மூச்சோடு சேர்ந்து பயிற்சி பண்ண போகிறாங்க. கை முன்னாடி வச்சுக்கோங்க. கை அப்படியே ஆதி முத்திரை. மூச்சு உள்ளெழுத்துட்டே கை கொண்டாங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே கைகளை கொண்டு வந்துருங்க. மீண்டும் மூச்சு உள்ளெழுத்துட்டே மூச்சு வெளியே விட்டுட்டே மூச்சு உள்ளெழுத்துட்டே மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். கைகளை போட்டுக்கோங்க. Normal breathing. இப்போ கை ரெண்டு பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. அப்படியே ஆதி முத்திரை. மூச்சு உள்ளெழுத்துட்டே கை சேருங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே மீண்டும் மூச்சு உள்ளெழுத்துட்டே மூச்சு வெளியே விட்டுட்டே மூச்சு உள்ளெழுத்துட்டே மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். கைகளை போட்டுக்கோங்க. கண்ணை மூடி ஒரு 5 செகண்ட் நார்மல் பிரீத்திங். இப்போ மூச்சை உள்ளெழுத்திட்டே கை மேலே தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க. மூச்சை அடைக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சை வெளியே விட்டுட்டே கைகளை கொண்டு வந்துருங்க. ஒரு 5 செகண்ட் நார்மல் பிரீத்திங். மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளெழுத்துட்டு மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டுட்டு ரிலாக்ஸ். 5 second normal breathing. இப்போ காலை ஒரு 2 ஃபீட் அகட்டிக்கோங்க. கை முன்னாடி வச்சுக்கோங்க. கை அப்படியே ஆதி முத்திரை. மூச்சு உள்ளெழுத்துட்டே வாங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். மூச்சு உள்ளெழுத்துட்டே மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். மீண்டும் மூச்சு உள்ளெழுத்துட்டே ப்ரீத் அவுட் பண்ணிட்டே ரிலாக்ஸ். கைகளை போட்டுக்கோங்க. 5 second normal breathing. ரெண்டு கை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. கை அப்படியே ஆதி முத்திரை. மூச்சு உள்ளெழுத்துட்டே கை சேர்த்துக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே மீண்டும் மூச்சு உள்ளெழுத்துட்டே மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. 5 second normal breathing. இப்போ மூச்சை உள்ளெழுத்திட்டே கை தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளெழுத்துட்டே கை மேலே கும்பிட்டுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டுட்டு ரிலாக்ஸ். ரெண்டு கால் சேர்த்துக்கோங்க. கை சைடில் வச்சுக்கோங்க. கண்ணை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 டைம்ஸ். இப்போ அப்படியே கை முன்னாடி வச்சுக்கோங்க. கை அப்படியே ஆதி முத்திரை. மூச்சு உள்ள இழுத்துட்டே கை மேலே கொண்டாங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். மீண்டும் மூச்சு உள்ள இழுத்துட்டே மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். மீண்டும் மூச்சு உள்ளே இழுத்துட்டு ப்ரீத் அவுட் பண்ணிட்டே ரிலாக்ஸ். கை கீழே போட்டுக்கோங்க. Normal breathing. இப்போ ரெண்டு கை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. கை அப்படி ஆதி முத்திரை. மூச்சு உள்ள இழுத்துட்டே மூச்சு வெளியே விட்டுட்டே, மூச்சு உள்ளே இழுத்துட்டே, மூச்சு வெளியே விட்டுட்டே, மீண்டும் இன்ஹேல் பண்ணிவிட்டு எக்ஸேல் பண்ணிவிட்டு ரிலாக்ஸ். கைகளை போட்டுக்கோங்க. 5 second normal breathing. இப்போ அப்படியே மூச்சு உள்ளே இழுத்துட்டு கை தலைக்கு மேலே கும்பிட்டுக்கோங்க. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளே இழுத்துட்டே கை மேலே கும்பிட்டுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டுட்டே ரிலாக்ஸ். இப்போ கண்ணை மூடி அப்படியே மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சி எல்லாமே மிக அற்புதமான பயிற்சி. முத்திரைகளோடு சேர்ந்து அதே மாதிரி ஒரு மூச்சு பயிற்சியும் சேர்த்து ஒரு நின்ற நிலையில் நம்ம ஒரு அழகான ஒரு பயிற்சி பண்ணியிருக்கோம். இதில் முத்திரை, ஆசனம், தியானம், மூச்சு பயிற்சி நான்கும் வந்துருச்சு. எளிமையான பயிற்சி. இந்த பயிற்சிகள்லாம் செய்யும் பொழுது நம்ம உடம்புல பேங்க்ரியாஸ் நன்றாக இயங்கும், நரம்பு மண்டலங்கள் நன்றாக இயங்கும், சுறுசுறுப்பாக உற்சாகமாக திகழ முடியும். காலையில் எழுந்த உடனே அந்த உடல் அசதி, களைப்பு அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. ஏற்கனவே சொன்னது போல் உணவிலும் ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த பயிற்சியை எளிமையான பயிற்சி. இது லெவல் 1ல் தான் நம்ம பார்த்துட்டு வரோம். அழகாக காலையில் ஒரு 10 நிமிடம், மாலை ஒரு 10 நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சிறப்பாக நலமாக சுகர் வராமல் சீராக அழகாக வாழக்கூடிய ஒரு பயிற்சிகள் தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.